எந்தா சுகந்தன்னே, இது ஒரு காதல் கதை. ஒவ்வொரு மாத முடிவிலும் சம்பளம் கிரெடிட் ஆனதும் ஜெயராமின் அப்பா அவங்ககிட்ட அடுத்த மாதத்துக்கு தேவையான மளிகை சாமான்களுக்கு லிஸ்ட் எழுதி கொடுத்து மளிகை கடை முருகேசிடம் கொண்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வர சொல்லுவார். அடுத்த நாள் காலை முருகேஷ் சாமான்களெல்லாம் வீட்டுக்கே கொண்டு வந்து இறக்கிடுவார். இது ஒவ்வொரு மாதமும் அவங்க வீட்டோட வழக்கம். அன்னைக்குன்னு பார்த்து ஜெயராம் அப்பாவுக்கு வெளியூரில் ஏதோ வேலையாக இருக்க மகனை பார்த்து சொன்னார். ஐயா நந்தா, இன்னைக்கு லிஸ்ட்டை நீயே எழுதி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடு என்று சொல்லி போய்விட நந்தா அம்மா கிட்ட கேட்டு ஒவ்வொரு பொருளோட லிஸ்ட்டையும் கேட்டு கேட்டு எழுதிக்கிட்டு இருந்தான். எழுதி முடித்து கொண்டு போய் கொடுத்துட்டும் வந்துட்டான். லிஸ்ட்டில் ஒரு மறுபக்கத்தில் மறக்காமல் அவன் தன்னோட செல்ஃபோன் நம்பரையும் எழுதி கொடுத்துட்டு வந்தான். ராத்திரி ஒரு பத்து மணி இருக்கும். செல்ஃபோன் அடிச்சிச்சு. எடுத்தான். முருகேஷ் அண்ணாச்சி தான் பேசினார். தம்பி, லிஸ்டெல்லாம் பார்த்தேன், எல்லாம் எடுத்து வச்சிட்டேன். ஒரே ஒரு விஷயம், நீ எழுதுனது எனக்கு அவ்வளோவா புரியலை. கையெழுத்து கொஞ்சம் மலையாளம் மாதிரி இருக்குது, வந்து நேரில் சொன்னால் தேவலை அப்படின்னாரு ஃபோனில். அவர் ஒன்றும் புரியலன்னு சொன்னபோது இவனுக்கு நல்லா ஒன்று புரிஞ்சிச்சு. நான் தமிழில் எழுதுறது மலையாளம் போல இருக்குன்னா பக்கத்து வீட்டில் குடியிருக்கிற கல்லூரி கன்னி கனகலட்சுமி மலையாளி தானே, அவளுக்கு ஏன் தன் பிரேமத்தை வெளிப்படுத்தி ஒரு லவ் லெட்டர் எழுதுனா என்ன, அவளுக்கு கண்டிப்பாக புரியும் தானே, மற்றவங்களுக்கு புரியாது மலையாளம்னா அவன் மலையாளி தானே அப்படின்னு யோசித்தான். என்ன நமக்கு மலையாளம் தெரியாது, நான் தமிழில் எழுதுறது மலையாளம் மாதிரி இருக்குன்னா தமிழ் படிக்கிறவருக்கு அது புரியாமல் போனால் மலையாளிக்கு அது புரியும்னு முடிவுக்கு வந்தான். உடனே எழுத ஆரம்பித்தான் ஒரு லவ் லெட்டர் இந்த மாதிரி. எந்தா குட்டி சுகந்தன்னே, ஞான் நின்னை பிரேமிக்கணு, அது சரியில்லை, நினக்கு விசுவாசம்தானே பறையூ என்று தனக்கு தெரிந்த மலையாளத்தில் தமிழில் எழுதி அனுப்ப காகிதம் எடுத்தபோது பொறி தட்டியது. காதலை சொல்கிறது சரி, ஆனால் இதில் என்ன இருக்குன்னு அவளுக்கு புரியாமல் போனால் என்ன செய்யறது? ஆஹா, இப்போ தான் எத்தனையோ டிரான்ஸ்லேட்டர் ஆப்புக்கள் வந்திருக்கே. தமிழில் தான் எழுதிய ஸ்கிரிப்டை இங்கிலீஷ்லேயோ அல்லது மலையாளத்துலேயோ டிரான்ஸ்கிரிப்ஷன் செய்து படிச்சுக்கிட்டுமே, படித்து பார்த்துட்டு பதில் சொல்லட்டும் அப்படின்னு நினச்சவன் தான் எழுதிய ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவளது செல்ஃபோனுக்கு அனுப்பி வச்சான். காத்திருக்க ஆரம்பித்தான். ரெண்டு மூணு நாள் கழிச்சு போச்சு, ஒன்றுமே வரல பதில். ஒரு நாள் திடீர்னு ஒரு ஃபோன் வந்துச்சு. நந்துவா அப்படின்னு அந்த பக்கத்தில் இருந்து கேட்டாங்க. இவன் உடனே ஆமாம் அப்படின்னா இந்த பக்கத்தில் இருந்தபடி. எந்தா சுகம் தன்னே என்றது குரல். அதே நீங்களாரா அப்படின்னா இவன். நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் இருந்தா ஒன்று ஸ்டேஷன் வரப்போற்றா என்றது குரல். பதறி போய் எந்த பிரச்சனம் அப்படின்னு கேட்டான். ஏ, நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டில் அனுப்பிய லவ் லெட்டர் தன்னே, நான் கனகலட்சுமி அம்மையா, இவ்விடத்து ஸ்டேஷன் எஸ்ஐ அப்படின்னது குரல். எப்படி இருக்கும் அவனுக்கு, அள்ளு விட்டுருச்சு.